ஐயா இங்க பாருங்க இந்த இருக்கு வீடு அந்த வீடு அந்த ரைட் அறிகிற வீடு தான் அவர் வீடு இவர் ஒயின் ஷாப்ல இங்க வந்து சரக்கு அடிச்சிருக்காரு சரக்கு அடிச்சிட்டு பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டிருக்காரு இது எந்த கொடுமை இந்த கொடுமை அநியாயம் எங்கயாவது நடக்குமா குடிச்சிருக்காரு ரெண்டு கிலோமீட்டர் வீடுங்க ஒயின் ஷாப் பக்கத்துல நின்னுகிட்டு இப்ப எல்லாம் என்ன பண்றாங்க வாங்க இப்ப எல்லாம் என்ன பண்றாங்க இந்த மாதிரி வேணா எடுத்துக்கிறாங்க கார் எடுத்துட்டு வந்துட்டு காவல்துறை லோக்கல்லயே வந்து பணம் வசூல் பண்றாங்க

ஐயா இங்க பாருங்க இந்த இருக்கு வீடு அந்த வீடு அந்த ரைட் ஏரியா வீடு தான் அவர் வீடு இவர் ஒயின் ஷாப்ல இங்க சரக்கு அடிச்சிருக்காரு சரக்கு அடிச்சுட்டு பத்தாயிரம் இது எந்த கொடுமை இந்த கொடுமை அணியாயம் நடக்குமா குடிச்சிருக்காரு ரெண்டு கிலோமீட்டர் வீடுங்க ஒயின் ஷாப் பக்கத்திலே நின்னு கிட்டு இப்ப எல்லாம் என்ன பண்றாங்க இந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க கார் எடுத்துட்டு வந்துட்டு காவல்துறை லோக்கல்லே வந்து பணம் வசூல் பண்றாங்க